அருமையான மனதை மலர்த்தி காட்டுகின்ற பூங்க பூ நான் எனக்கு உணர்ச்சிகள் மோதுகிறது நான் நான் தடுமாறுகிறேன் இங்கிலீஷ்ல என்னன்னு சொல்வே நீ பூவ அப்புறம் நான் சொல்ல வா பூ பாரு பூ எங்க நான் உண்மையை மாஸ்டருங்க தமிழை கண்டுபிடிச்சவன் மாஸ்டருங்க அவன் இதை பாருங்க மொட்டுங்க கொஞ்சம் இப்படி அப்படி கொஞ்சம் அப்படி இருந்தால் அரும்பு இப்படி கொஞ்சம் அப்படி என்ன போது இப்படின்னா அலர் இதுனா பூ இதுனா மலர் இது வி பொசிஷனில் பேர் வச்சான் பாருங்க எந்த பொசிஷன்ல பூ இருக்குதோ பூ மலர மலர பேர் வச்சாங்க பூ மலர் யாராவது பார்த்திருக்கோமா மலர மலர பேர் வைக்கிறான் மலர மலர பெயர் வைக்கிறான் பெண்கள் வளர வளர பேர் வைக்கிறான் பேதை பெதும்பை மங்கை மடந்தை அறிவை தெரிவை பேர் இளம் பெண் கடைசியா முடிச்சான் ஒண்ணு கிட்ட வயசை கேட்க கூடாதுன்னு சொல்றோமா இல்லையா பேர் இளம் பெண் ஆம்பளைங்களுக்கும் இருக்கு